அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயு. நாங்கள் இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வித்தியாசமான காணொளி. என்ன, எங்களுக்கு இது ஒரு Surprise ஒன்று. எல்லாருக்கும் சந்தோஷம், உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். என்ன விஷயம் வந்து இன்னைக்கு நாளைக்கு சொல்லுவா நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ சொன்னபடியால் அவளுக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட் ஒன்று வேண்டும்னு சொல்லி நானும் வியாவும் பிளான் பண்ணாங்க. அப்போ எனக்கு இன்றைக்கு லீவு. வியா ஸ்கூல் முடிச்சுட்டு நிற்பா. நான் போய் வியாவை கூட்டிக் கொண்டு அப்படியே அந்த சின்ன Surprise கிஃப்ட் பண்ண போகிற வீடியோ பாருங்கள். எங்கள் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஆதரவும் ஊக்கத்தையும் தருவோம்னு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, அப்படியே காணொலிக்கு போகலாம். நான் இப்போ வீட்டை இருந்து வெளியில் போயிட்டு நார்மலாக பக்கத்தில் நடந்து போகலாம். ஆனால் நான் இன்றைக்கு வியாவை கூட்டிகிட்டு போன முடியாது, அப்படியே காரில் போயிட்டு ரெண்டா அப்படியே அந்த கிஃப்ட் பண்ணுற இடத்துக்கும் போயிட்டு, கிஃப்ட் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு காணொலியை காட்டலாம். என்ன கிஃப்ட் பண்ணுறேன்னு நீங்களே பார்க்கலாம். என்ன வித்தியாசம்னு சொன்னால், அந்த கிஃப்ட் வந்து திருவுக்கு தெரியாது. சில நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா கெஸ் பண்ணி சொல்லுங்க. காரணம் என்னென்னா, அவாக்கு தெரியாமல் வீடியோ நானே எடிட் பண்ணி நானே இன்றைக்கு போட போகிறேன் சேனலுக்கு. அப்போ அவாக்கு அது ரியலி ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். வீடியோவும் சர்ப்ரைஸாக இருக்கும், கிஃப்ட்டும் சர்ப்ரைஸாக இருக்கும். வாங்க, நான் வியாவை கூட்ட போகிற இடத்துல இருந்து காணொலியை தொடர்றேன். ஆல்சோ ஃபைனலி நாங்கள் வந்துட்டோம். வியாவை பிக்கப் பண்ண வந்துட்டேன். இன்னும் 7 நிமிஷம் இருக்குது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கொண்டு அப்படியே வியாவை கூட்டிக் கொண்டு போவோம்னு தான் என் பிளான். இன்றைக்கு நல்ல வெதராக இருக்கு. நான் நேற்று முந்தின நாள் ஒரே மழை. நேற்றெல்லாம் பயங்கர மழை, சரியான மழை. நான் இரவு காணொலி எடுத்து போடுவோம்னு பார்த்தா நான் வேலை விட்டு வரைக்கும் பயங்கர மழை. இறங்கி வீட்டுக்குள்ள போறதுக்கு அப்படியே தொப்பையா நனைஞ்சாச்சு. அந்த அளவுக்கு மழை, ஆலங்கட்டி மழைன்ற மாதிரி அப்படியே பெரிய பெரிய மழை, தண்ணி தண்ணியாக விழுந்தது. பாப்பா, இன்னும் 7 நிமிஷத்துல வியாட ஸ்கூல் முடியுது. அவ கூட்டிக் கொண்டு நாங்கள் சொன்ன கிஷன் வந்த போவோம். வாங்க, நான் ஒரு 7 நிமிஷம் இருக்கின்றோம். நான் அது மட்டும் அதில் வாசல்ல போகணும். போயிட்டு வியா வார வீடியோ காட்டுறேன். வியா வருவா, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க. ஆ, ஸோ நாங்கள் ஃபைனலி வியா ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்? அம்மாவுக்கு கிஃப்ட் வேணும்.
கிஃப்ட் வேண்டாம்.
என்ன கிஃப்ட்னு சொல்லக்கூடாதா? அம்மாவுக்கு நீங்கள் சொல்லக்கூடாது இன்னைக்கு, சரியா? நீங்கள் என்ன செஞ்சீங்க இன்னைக்கு?
அப்பா, இது அம்மாக்கு.
அம்மாக்கா? ஸ்கூலில் செஞ்சீங்களா? வா, வடியா இருக்கு. வா, நான் அப்படி காரில் போவோம். போயிட்டு அம்மாவுக்கு கெஷேனை வேண்டிக் கொண்டு.
அப்படி ஏதாச்சும் சாப்பிட்டுப்பா.
ஸோ ஃபைனலி நாங்கள் வியாவை ஏற்றியாச்சு. சொன்ன மாதிரி அந்த கடைக்கு போய் கொண்டிருக்கோம். அந்த கடை எங்கே இருக்கு, ஷாப் எங்கே இருக்குன்னா சந்தியா கோப்பன்ற ஒரு ஷாப்பிங் மாலில் தான் இருக்குது. ஏன் அதுக்கு பின்னால், பானோஃபுக்கு பின்னால் தான் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு கிஃப்ட்டை வாங்க போகிறோம். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். என்ன கிஃப்ட்டுன்னு நான் காட்ட மாட்டேன். Thiru எப்போ ஓப்பன் பண்ணுறாவோ அப்போ ஓப்பன் பண்ணிக்கல நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் என்ன கிஃப்ட்னு சொல்கிறது. ஆனால் கெஸ் பண்ணிடுவீங்க நீங்கள் என்னத்தை நான் பண்ணி கொடுக்க போகிறோம்ன்றது. ஓகே, ஸ்கூல் ஒரு டைம் ஆகிட்டு தானே, ஒரே சின்ன பிள்ளைகளா இருக்கிற ரோட்டு வழியாக அப்போ கவனமாக வாகனம் ஓடுவோம். தெரியுது, சின்ன பிள்ளைகள் அங்கே இங்கேயும் குறுக்க முறுக்கையும் பாவினம். இப்போ கரெக்ட் என்ன பெருக்கா? ஸோ ஃபைனலி கடையில் பார்க்கிங்க்கு வந்துட்டோம்.
அப்படியே இப்போ பார்க்கிங் பண்ணிட்டு கடைக்குள்ள போக போறோம்.
யா, பார்க்கிங் தேடி பிடிக்கணுமே குட்டி.
இந்த கடைக்கு நாங்க எத்தனையோ வருஷம் வந்திருக்கோம்.
எத்தனையோ முறை வந்திருக்கு.
குளிருக்கு வந்திருக்கோம்.
சம்மருக்கு வந்திருக்கிறோம்.
எல்லாத்துக்கும் வந்திருக்கோம்.
யா.
ஆனா ஏன்?
ஏன்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து.
அப்புறம் மூடிட்டு.
ஓகே தான். நாங்கள் அப்படியே லிஃப்ட்டுக்கு போக போகிறோம். ஏ ஊத்தியில் கை வைக்கணும்.
எனக்கு சாப்பிட வந்து போறோம்.
யா.
ஆரஞ்சு.
ஒரு தாத்தாட கடைக்கும்.
அப்புறம்
ஓ, லிஃப்ட் போயிடுச்சு.
அப்ப திருத்தி நம்ம.
நான் இங்கே பின்னுக்கு வாங்க. அது முதல் நாங்கள் வேற எங்கே திருத்தினோம். இப்போ ஓகே என்ன?
அங்கால திருத்தினோம்.
ஏன்?
பம், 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 What the heck?
Guess பண்ணிட்டீங்களா கிஃப்ட்டை? நோ. ஓகே, வெயிட் பண்ணுங்க குட்டி. யா. நான் அப்போது இடத்த உங்களுக்கு புள்ளையா சொல்லிட்டேன். சர்ப்ரைஸுக்காக தான் அப்படின்னு சொன்னான். அப்படி நாங்கள் எந்த இடத்துக்கு போனால் சந்தியா கோப்புன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் சந்தியா கோப்பு இல்லை, இது பானோஃப்க்கு பின்னால் இருக்குது. மீடியா மார்க்கெட்டுன்னு சொல்லி எலக்ட்ரானிக்ஸ் சாமான் விற்கிற கடை.
புது புது ஃபோன்ஸ், புது புது டிவிஸ், புது புது லேப்டாப் எல்லாமே, எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு. சுவிஸில் கூட ஃபேமஸ் மீடியா மார்க்கெட் எலக்ட்ரானிக் கடை தான். என்ன சத்தம் வரா பவியா? யா, இப்படி டிவி எடுப்போமா வீட்டுக்கு? சாம்சங் டிவி ஒன்று போட்டிருக்கணும். வார்த்தை.
Ice cream Wasser trinken. அப்போ
1799 சுவிஸ் ஃப்ராங்க் இந்த சோனி டிவி.
நான் அங்கால போய் பார்க்குறேன்.
இதில் நல்ல குவாலிட்டி படம் பார்த்தோம்னா சும்மா சூப்பராக இருக்கும். யா, நீங்கள் தானே அங்கால போய் பார்க்க போகிறோன்னு போனீங்க. என்ன நடந்ததுன்னா, நாங்கள் இந்த ஷாப்புக்கு தேடி வந்த கிஃப்ட் இல்லை. திருப்பி இன்னொரு கடைக்கு போக போகிறோம். அங்கே இருக்குது, ஒன்று ஒன்று தான் இருக்குது. ஸோ ரிசர்வ் பண்ண சொல்லி கால் பண்ணி சொன்னால் கிஃப்ட்டை உங்களுக்கு மறைமுகமாக காட்டிக்கொண்டு அப்படி வெயிட் குட்டி வருங்க.
நான் ஏற்கனவே தெரியும் என்று நினைக்கிறேன்.
ஓகே, வணக்கம். ஒரு மாதிரி கிஃப்ட் எல்லாம் வேண்டி முடிச்சிட்டோம். இந்த கிஃப்ட்டை Thiru வந்து ஓப்பன் பண்ணிக்கல, நீங்களும் பாருங்க என்ன அதுக்குள்ள இருக்குன்றது. என்ன திருவுக்கும் தெரியாது. அப்போ இந்த காணொலியை நான் இன்றைக்கு எடிட் பண்ணி இன்றைக்கு நான் போடுவேன். Thiru வந்து ஓப்பன் பண்ணிக்கல என்ன கிஃப்ட் இருக்குன்றதை பாருங்க. அது மாதிரி இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலிஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஆதரவையும் ஊக்கத்தையும் தரும் மீண்டும் மீண்டும் காணொலி போடுறதுக்கு. இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மயு. பாய்.